Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். பரதனும் ராம கைங்கரியத்துக்காகவே பாதுகைகளையும் பெற்று விருப்பம் நிறைவேறியவனானான். சுக்ரீவன், விபீஷணன் ஆகியவர்களின் பிரபத்திக்கு முக்கிய நோக்கம் ராம கைங்கரியமே ஆகும். ராமனது கடற் பிரபத்தியில் ஆக்கிஞ்சன்யமும் அனன்யகதித்துவமும் இல்லாமையாலும் சமுத்திரம் அற்ப ஞானமும் அற்ப சக்தியுமே பெற்றிருந்ததனாலும் அது பலிக்கவில்லை. ஆகவே சரணாகதிக்கு இடம், காலம், அதிகாரி அதாவது உரியவன், பயன் என்ற நியமங்கள் இல்லாவிட்டாலும் யாரிடம் சரணமடைய வேண்டும் என்கிற விஷய நியமமே உள்ளது என்பது காண்க. இந்த பிரபத்தி என்பது புருஷகாரமின்றி பயன் பெறாது. பிராட்டி 3 தடவை ராமனிடமிருந்து பிரிவுற்று தன் கிருபையையும் பாரதந்திரியத்தையும் அனன்யார்ஹத்துவத்தையும் வெளியிட்டு புருஷகார தர்மத்தை நிலைநாட்டினார்.
பிராட்டியின் சந்நிதியினால் காகம் தலை பெற்றது. இது இல்லாமையால் இராவணன் தலை இழந்தான்.
अयोध्या के राजा सीताराम मेरे प्राणदाता। अयोध्या के राजा सीताराम मेरे प्राणदाता, सदा रक्षा करो रामचंद्र, सदा प्रेम भरो रामचंद्र, सदा रक्षा करो रामचंद्र, सदा प्रेम भरो रामचंद्र।